ஏன்னா முன்ன தமிழ்நாட்டு மக்கள் பெரிய அளவில் ஆடுக்கும் மாடுக்கும் மேல கறிக்கு மேல இருக்கிற ஆர்வம் வந்து முயல் கறி மேல ரொம்ப கம்மியா தான் இருக்கு.
சிம்பிளா சொன்னோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடு மாடு அசை போடும், அசை போடாது.
ம். ஓகே.
That's all.
Okay.
கறிக்காக மட்டும் கொடுக்கக்கூடாது.
ம்.
அதோட தோலையும் கூட காசு பண்ணணும், மார்க்கெட்டிங் பண்ணணும்.
ஓகே. ம், ம்.
முடியோட எப்படி முயலுக்கு வந்து முடி இருக்கோ அதே மாதிரி நம்ம நம்மளுக்கும் வளர்ச்சி இருக்கும்.
ம். ஓகே.
அதோட பிளட்ல வந்து அவ்வளோ ஒரு இது இருக்கு.
இப்போ புதுசா ஒருத்தவங்க முயல் பண்ணைக்குள்ள வரணும், அப்படி முயல் வளர்ப்புல ஈடுபடணும் அப்படின்னு இருந்தாங்கன்னா, உங்களோட அனுபவத்துல இருந்து அவங்களுக்கு சொல்ற விஷயம் என்னவா இருக்கும்? இதுல நீங்க இப்போதைக்கு சந்திச்சுக்கிட்டு இருக்க பிரச்சனை, இதுல இருந்து இன்னும் என்னால வெளியிலேயே வர முடியல அப்படின்னு ஒரு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கூரை போட்டிருக்கீங்க. சோ இதுல எது பெஸ்ட்? செட்டு, கூரை, இந்த மாதிரி ரெண்டு மெத்தட் இருக்கு.
ஆ கூரைன்னு பார்க்கும்போதுங்க நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் போட்டது. But அதுக்கு செலவினங்கள் ஜாஸ்தி.
okay. ஓகே.
அதனால வந்து இந்த செட்டு போட்டோம்னா நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். பட் காற்றோட்டமா இருந்தா போதும்.
ஓகே.
செட்டெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
இப் இப்ப இந்த பிராய்லர் கோழி வளர்ப்பு இதுக்கெல்லாம் போனோம்னா அது குறிப்பிட்ட டெம்பரேச்சர் இருக்கணும், அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் இருக்கு.
சிம்பிள் விஷயம் தான்.
முயல் வளர்ப்புக்கும் அந்த மாதிரி டெம்பரேச்சர் ரிலேட்டட் சம்திங் ஏதாவது இருக்கா?
ஒண்ணுமே வேண்டியதில்லைங்க.
ஓகே.
நல்ல தீவனம், காற்றோட்டமான உள்ள பண்ணை, அவ்வளவுதான்.
ம்.
நம்ம தேர்ந்தெடுக்கிற பிரீடு நல்லா இருக்கணும், வேற ஒண்ணுமே இல்லை.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு கிராமத்துக்குள்ள இருக்கு. ஆக்சுவலி பக்கத்து வீட்டுக்காரங்க இந்த மாதிரி சம்திங் நீங்க ஆடா இருக்கட்டும் இதெல்லாம் பிரச்சனை இருக்கும். அதாவது வந்து ரொம்ப சத்தம் போடுறது இந்த மாதிரிலாம் இருக்கும். முயல் வளர்ப்புக்கு பக்கத்து வீட்டுல ஏதாவது தொந்தரவு அந்த மாதிரி எல்லாம் இருக்கா?
தொந்தரவு இருந்துச்சுன்னா வச்சிருக்கவே முடியாதுங்க. <laughs> ஏன்னா சம்ம ஸ்மெல்லே வராது.
ம்.
நம்ம கொடுக்குற ஃபுட் அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
இது கத்தாது.
ம்.
எந்த ஒரு நம்ம பண்ணைங்கிறதே ஃபார்முக்குள்ள வந்து பார்த்தா மட்டும்தான் ஓ முயல் பண்ணையான்னு தெரியும்.
ஓகே.
அந்த அளவுக்கு இது ஒரு நல்ல ஒரு சாந்தமான பிராணி.
ஏன்னா சிலருக்கு கேள்வி இருக்கும்ல, கிராம பகுதியில மட்டும் தான் இந்த மாதிரி வளர்க்க முடியுமா, இல்ல பெரிய லேண்ட்ஸ்கேப்ல இருந்தா மட்டும் தான், நம்ம ஊருக்குள்ள வளர்க்க முடியாதா, அந்த மாதிரி சம்திங் இருக்கும்.
தாராளமா வளர்க்கலாம்.
ம், ம்.
நம்ம நம்ம என்ன கெப்பாசிட்டி அதுக்கு தகுந்த மாதிரி வளர்த்துக்கலாம், அவ்வளவுதான்.
ம். இப்போ இவ்வளவு முயல் வளர்க்குறீங்க, பெருசா தாக்கக்கூடிய நோய் அந்த மாதிரினா எது?
ஒரே ஒரு நோய் தான் அந்த சொரியாசிஸ். அது அதுக்கு வந்து இன்ஃபெக்ஷன், அதாவது வந்து அது மட்டும்தான் பரவக்கூடிய ஒரு நோய்.
ஓகே. ஓகே.
ஒரு ஒரு நோ ஒரு அதாவது வந்து சுத்தம் இல்லாத வர்றதா அந்த சொரியாசிஸ் வரும்.
அதுக்கான சிம்டம்ஸ் என்ன மாதிரி இருக்கும்?
ஆஹ் காது மூக்குலெல்லாம் வந்து அந்த சொறி மாற ஒரு படர்தாமரை மாற வரும்.
ஓகே.
அது இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் அது பறந்து பரவி ஸ்ப்ரெட் ஆகும்.
ஸ்ப்ரெட் ஆகும்.
அப்போ அது மட்டும் கண்ட்ரோல் பண்ணால் வேற ஒன்றும் இல்லை. கழிச்சல் ஏதாவது நாம எப்படி சாப்பிட்டா ஏதாவது வயிற்று போக்கு அந்த மாதிரி அதுக்கெல்லாம் மெடிசன் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதுக்கு என்ன மாதிரி எல்லாம் இயற்கை மருத்துவ முறைகள்லாம் பின்பற்றீங்களா அந்த மாதிரி?
இயற்கை மருத்துவம் இல்லை, அதுக்குன்னு இன்ஜெக்ஷன் இருக்கு, அது பண்ணி தான் ஆகணும்.
ஆ. ஓகே.
ஐவர்மேட்டின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் இருக்கு.
ம்.
அதை நம்ம ஒரு சின்ன குட்டியில இருந்தா பாயிண்ட் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் கொடுத்துக்கலாம். பெரிய முயல இருந்து ஒரு ஒன் எம்எல் கொடுத்துட்டு போனால் தோலில் உள்ள இன்ஜெ இன்ஜெக்ட் பண்ணிட்டு பண்ணால் லைஃப் லாங் வராது.
ஓகே.
அது நோய் எதிர்ப்பு இருந்துகிட்டே இருக்கும்.
முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மாதிரி.
ஆமாம், இந்த இயற்கை முறையில் இந்த மஞ்சள் போடுறது, உப்பு போடுறது, அது சார் வேலை அதிகமாகும்.
அதெல்லாம் வேலை கூட அதிகமாக்கிரும்.
அது ஒரு முயல் ரெண்டு முயல் வச்சிருந்தா பெரிய ஃபார்மருக்குல அது செட் ஆகாது.
இப்போ ஒரு பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. இல்ல எக்ஸாக்ட்டா சொல்லணும்னா இதுல ஒரு ஆயிரம் முயல் இருக்குன்னு சொல்றீங்க. இத மெயின்டெயின் பண்றதுக்கு எத்தன ஆட்கள் உள்ளுக்குள்ள இருக்கும்?
ஒருத்தருமே இல்லை, ஒரு வயசான அப்பா, அவ்வளோதான், சிம்பிள்.
அவ்வளோதான்.
ஏன்னா காலையில் ஒரு நாள் தீவனம், சாயந்தரம் ஒரு நாள் தீவனம், அவ்வளோதான்.
ஓகே.
ஆட்டோமேட்டிக் நிப்பிள் சிஸ்டம், தண்ணி அது பாட்டுக்கு வந்துட்டு இருக்கும்.
ஓகே.
தீவனம் வந்து காலையில் ஒரு
ஓகே. நீங்க இந்த மாரி டெக்னாலஜி யூஸ் பண்றதுனால ஆட்கள் ப ஆட்கள் தேவையில்லைங்கிறீங்க.
கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு பெண்மணியா இருந்தாங்கன்னா, நல்ல ஒரு ஃபார்மர், தோட்டத்தில் வேலை வேலை செய்கிற ஒரு பெண்மணியா இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க வந்து ரெண்டாயிரம் முயல் பார்க்கலாம்.
ம். ஓகே. தனி ஒரே ஆள் பார்க்கலாம்.
ஒரே ஆள் ஒரே ஆள் பார்க்கலாம்.
இந்த ஆட்கள் பற்றாக்குறை பிரச்சனை இதுல தேவையே இல்ல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஏன்னா அதுக்கு தான் கூண்டு வளர்ப்பு முறை.
ஒண்ணுமே. ஓகே.
ஆஹ் நீங்க வந்து ஒரு க- சாதாரண ஒரு கீழே ஒரு க- மண்ணுல விட்டு பண்ணீங்கன்னா அது சாத்தியப்படாது.
ம், ம்.
சக்சஸ் அதான் ஃபெயிலியர். முயல் வளர்ப்பு அதான் ஃபெயிலியர்.
ஓகே. இப்ப இதுக்கான கறி எல்லாம் எவ்வளவு ரேட்ல போகுது? அதுக்கான மார்க்கெட் எப்படி இருக்கு?
என்னால கொடுக்க முடியறதில்ல, டிமாண்ட்.
ஓகே.
ஏன்னா ஆடு மாடா இருந்துச்சுன்னா நான் போய் நேரம் நிறைய வெளியே போய் எங்க வேணா ஒரு சந்தைப்படுத்தல புடிச்சிட்டு வந்துடலாம், சந்தைப்படுத்தல புடிச்சிட்டு வந்துடலாம்.
ம், ம். ம்.
ஆனா பட் இதுல வந்து புடிச்ச அப்போ இது வந்து நாம அந்த மாதிரி பண்ண முடியாது, நம்மளே உற்பத்தி பண்ணனா மட்டும்தான். பட் மெடிக்க மெடிசின் மூலியமா இப்போ டாக்டர்கிட்ட போய் நீங்க கேட்டாலும் நான் நான்வெஜ் சாப்பிட்டு பழகிட்டேன், எனக்கு என்ன நான்வெஜ் சாப்பிடுங்கன்னா ஃபர்ஸ்ட் சஜஷன் பண்றது அவர் வந்து ரேபிட்டோட மீட்டு தான்.
ஓகே.
ஏன்னா ஒயிட் மீட்டு நல்ல ஒரு டைஜஷன், யார் வேணா சாப்பிடலாம், சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்க சாப்பிட்டாலும் மூணு நேரம் சாப்பிட்டாலும் ஜீரோ பர்சன்டேஜ் கொலஸ்ட்ரால், கலோரிஸ், புரோட்டீன் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால எந்த ஒரு பயமும் இல்லை.
இத மீட்ட தாண்டி அதோட பிளட் ரிலேட்டட் சம்திங்கும் நல்லா சந்தை இது போகுதா?
நல்லா போ நல்லா நல்லா இருக்கு. ஹேர் ஃபாலு, ஹேர் ட்ராப்.
இப்ப ஆட்டு ரத்தம் அந்த மாதிரிலாம் சம்திங் விக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குல்ல.
ஆமா, அது வேற, அது ஃபுட்டா எடுத்துக்கலாம்.
அது ஓகே.
பட் இது வந்து ஸ்கின்னுக்கு, நம்ம ஹேருக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஏன் சொல்றேன்னா இந்த மு- முடியோட எப்படி முயலுக்கு வந்து முடி இருக்கோ அதே மாதிரி நம்ம நம்மளுக்கும் வளர்ச்சி இருக்கும்.
ஓகே. ம். ம். ஓகே.
அதோட பிளட்ல வந்து அவ்வளோ ஒரு இது இருக்கு. நீங்க பாருங்க, கூகுள்ல செக் பண்ணி பாருங்க, அது அதோட பிளட்ல என்னென்ன இருக்குன்னு சொன்னீங்க, என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
என்ன மாரியெல்லாம் இருக்கு? இப்போ புதுசா ஒருத்தவங்க முயல் பண்ணைக்குள்ள வரணும், அப்படி முயல் வளர்ப்புல ஈடுபடணும் அப்படின்னு இருந்தாங்கன்னா, உங்களோட அனுபவத்துல இருந்து அவங்களுக்கு சொல்ற விஷயம் என்னவா இருக்கும்?
ஃபர்ஸ்ட் அவங்களால வளர்த்த முடியுமான்னு பார்க்கணும்.
ஓகே.
அதுதான் விஷயம். என்ன
முழு முழு ஈடுபாட்டோட வளர்க்க முடியுமான்னு.
வளர்க்க முடியுமா, அவங்க எப்படி, அஹ் தீவனம் இருக்கா, சும்மா ஆசை மட்டும் வச்சுட்டா பத்தாதுங்க.
ம். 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 ஓகே.
நான் போய் பார்ப்பேன், உங்களால வளர்த்த முடியுமா, யார் பார்க்க முடியும், உங்களுக்கு என்ன கண்டிஷன், உங்களால எப்படி கொண்டு வர முடியுங்களை பார்த்துட்டு தான் முயல் கொடுப்பேன்.
ம். ம். ஓகே.
இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுவோம், அவ்வளோதான்.
முயல் வளர்ப்பு தாண்டி நீங்க என்ன மாரி எல்லாம் வேற விஷயங்கள் ஏதாவது பண்றீங்களா?
ஆமா, ஆஹ் இப்போ ஆடு வளர்ப்புல இப்போ வந்திருக்கேன்.
ஓகே.
அது ஒரு செம்பரி ஆடுகளை வாங்கி நம்ம ஒரு எக்ஸ்போர்ட், அதாவது மீன்ஸ் வந்து மீட்டுக்கு கொஞ்சம் ஹைஜீனிக் மீட்டை கேட்டிருக்காங்க, அதாவது ஃப்ரீசிங் மீட்டை கேட்டிருக்காங்க.
ஓகே.
பட் அது இல்லாம ஒரு சண்டைகளுக்கான கிடாய்கள் வளர்ப்புல கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு நாட்டம் காட்டலான்ட்டு ஒன்று செக் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
தற்சமயம் வந்து இப்போ அது ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம், நீ ஃபியூச்சர்ல எப்படின்னு பார்க்கலாம்.
இப்ப இ- எனக்கு ஃப்ரீசிங் பண்ணி சொன்ன பிறகு தான் நான் வருது, முயலுக்கான மீட்டையும் நம்ம ஃப்ரீஸ் பண்ணி அந்த மாதிரி சம்திங் பண்ணலாமா?
தாராளமா தாராளமா,
அது வந்து கெட்டு போகிறது அந்த மாதிரி எதுவுமே வாய்ப்பு இல்லை.
எதுவுமே இல்லை.
ஓகே.
அது ஹைஜீனிக்காக நம்ம கட் பண்ணணும், ஸ்டோரேஜ் பண்ண அந்த மாதிரி பண்ணணும்.
ம்.
உங்களுக்கு நான் காமிச்சு தரேன் மீட் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஓகே. இதுல நீங்க இப்போதைக்கு சந்திச்சுக்கிட்டு இருக்க பிரச்சனை, இதுல இருந்து இன்னும் என்னால வெளியிலேயே வர முடியல அப்படின்னு ஒரு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா?
என்னன்னு சொன்னீங்கன்னா இனி விவசாயிகளுக்கு போய் சேரணும், என்னோட தாட் அதுதான்.
ஓகே.
பட் யார் வேணா வளர்த்தலாம். இது லேடிஸ் ஆகட்டும் ஜென்ஸ் தான் பார்க்கணும் அப்படிலாம் கிடையாது.
ஏதோ ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட.
பண்ணால் தாராளமாக பண்ணலாம். இது நல்ல ஒரு கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து ஃபியூச்சரில் பெரிய இண்டஸ்ட்ரியாக வரப்போகுது.
கண்டிப்பா.
அதுக்கு ஒரு நான் மூல காரணமாக இருப்பேன். அது என்னால் முடியும், எனக்கு நம்பிக்கை இருக்கு, எனக்கு இருக்கு.
கண்டிப்பாண்ணா. இப்ப நீங்க கூண்டு முறை போட்டிருக்கீங்க, இதுக்கான செலவெல்லாம் முதலீட்டு செலவெல்லாம் எவ்வளவு ஆகும்?
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கூண்டு சைஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது எந்த ஒரு முயலாக இருக்கட்டும் ரெண்டுக்கு ரெண்டு சைஸ் செப்பரேட் கூண்டாக வேணும்.
ம். ஓகே.
அப்போது ஒரு கூண்டு அடிச்சிங்கன்னா நாலு அடி அகலம், பத்தடி நீளம், ஹைட்டு ரெண்டு அடி வேணும். அப்போது ஒரு கூண்டுக்கு வந்து நம்மளுக்கு செலவாகிறது மினிமம் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரும்.
ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஒரு கூண்டுக்கு மட்டும்.
ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஒரு கூண்டுக்கு மட்டும் வரும். அப்போ அதில் பத்து முயல் மட்டும்தான் விட முடியும்.
ஓகே.
வளர்ச்சி அடைஞ்ச முயல், அதான் அடல்ட்டு மேல் ஆர் ஃபீமேல் வந்து பத்து முயல் மட்டும் விட முடியும்.
ம்.
அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போனால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த என்ன விஷயம்னு தெரியும்.
ஓகே.
ஏன்னா குட்டி போடுறதுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும், தீவனம் திங்கிறதுக்கு.
ம்.
முயல் எப்பவுமே எக்ஸ்ட்ரா இருக்குது, நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும்.
அது நல்லா உள்ளுக்குள்ள ஆக்சஸ் ஆகுறதுக்கு. இவ்வளவு நேரம் நமக்காக முயல் வளர்ப்பு பற்றியும் முயல் வளர்ப்புல என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, அதை எப்படிலாம் கையாண்ட விதம் பற்றியும் சார் ரொம்பவே விரிவா சொன்னாங்க. இதுக்கு Krishi Jagran சார் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you.
நன்றி.